போன வீடியோவில் பாண்டவர்களும் அவங்க தாய் குந்தியும் இயந்திர படகுல கங்கையை கடந்து காட்டுக்குள்ளே பூந்துட்டாங்க. காட்டில் புகுந்து வானத்தில் தெரிகிற நட்சத்திரங்களை பார்த்து அடையாளம் பிடிச்சி அவங்க திசை கண்டுபிடிச்சி நடந்து போயிட்டுருக்காங்க. கடைசியில் ஹிடும்பவனம் அப்படின்ற ஒரு காட்டை வந்து அடைந்தார்கள். அந்த காடு ஹிடும்பன் அப்படின்ற அரக்கன் கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த காட்டுக்குள்ளே யார் வந்தாலும் அவன் அவங்கள பிடிச்சி சாப்பிட்ருவான். ஹிடும்பன் வந்து மாமிச, மனித மாமிச சாப்பிட்டு பழகினவன். ஸோ இவங்க அந்த காட்டுக்குள்ளே பூந்துடுறாங்க. அந்த இடும்பன் கட்டுப்பாட்டில் அது இருந்ததுனால அந்த வனத்துக்கு பேர் இடும்ப வனம்.
ஒத்த வீடு இதான் சொல்றாங்க.
ஸோ இவங்க போய் தன் தாயாரோட மரத்துக்கு அடியில் தூங்குறாங்க.
அது அங்கே அதையும் சொல்லு.
பீமன் மட்டும் தண்ணி கொண்டு வருவதற்காக வனத்துக்குள்ளே போகிறான்.
கொஞ்சம் தள்ளி இருக்கு அதே ஒத்த வீடு. கொஞ்சம் தள்ளி இருக்கு அதே ஒத்த வீடு.
இந்த அதை இவன் பீமன் போகிறான் இல்லையா, இவங்க அந்த இடும்ப வனத்துக்குள்ளே வந்துட்டாங்க இல்லையா, இடும்பனுக்கு இந்த மனித வாடை, அதாவது மாமிச பட்சினி அவன் இல்லையா, அவனுக்கு மனித வாடை காற்றுல வீசுறதை பார்த்து கண்டுபிடிச்சிட்டான். அவனுக்கு அப்படி ஒரு திறமை. மனிதர்கள் வந்தால் அவங்க உடம்புலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல்லை வச்சு இவன் கண்டுபிடிச்சிடுவான் மனிதர்கள் உள்ள காட்டுக்குள்ளே பூந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ பாண்டவர்கள் காட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இவனுக்கு அந்த மனித வாடை அடிச்சிருச்சு. இவன் அவங்கள தேடி வர்றான். இப்போ இவனை அந்த மனிதர்களை தேடி போகிறதுக்கு முன்னாடி தன் சகோதரி, அவள் பேர் இடும்பி, அவள்கிட்ட நீ சென்று அந்த இவன் போல, அதாவது இடும்பன் போல, இடும்பனுடைய தங்கச்சிட்டே சொல்கிறான், நீ போய் மனித வாடகை அடிக்குது, அவங்கள கொன்று கொண்டு வா, நாம் இன்னைக்கு மனித மாமிசம் சாப்பிடுவோம் அப்படின்றான். இவ போகிறான். இவ இந்த அரக்கர்களுக்கு நினச்ச நேரத்தில் நினச்ச உருவம் எடுக்கக்கூடிய அந்த சக்தி இருந்ததுனால இவ என்ன செய்கிறான், ஒரு அழகான ஒரு பெண் வேடம் போட்டு மனிதர்கள் இங்கே எங்கே இருக்காங்கன்னு தேடி போகிறா. தேடி போனால் அங்கே பீமனை பார்க்குறா. பீமனுடைய அந்த தோற்றத்தை பார்த்து மயங்கிடுறா. அவன் பேரில் இவளுக்கு Aasai வந்துடுது.
இவ என்ன செய்கிறான், அவன்கிட்ட என்னைய கல்யாணம் பண்ணிக்க அப்படின்ட்டு கேட்குறான். இவன் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அங்கே சம்பாஷணை நடந்துக்கிட்டு இருக்கு. இவன் அண்ணங்காரன் இடும்பன், என்ன தங்கச்சி போனாலே ரொம்ப நேரம் ஆச்சு அவளை காணோமே அப்படின்ட்டு இவனும் போகிறான் தேடி. இவங்க சம்பாஷணை இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அவன் தேடி வந்துக்கிட்டு இருக்கான். இவங்க இடும்பி வந்து பீமன்ட்ட சொல்கிறான், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்ட்டு. அதுக்கு அவன், முடியாதும்மா தாயே, நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியாது, எனக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் ஆகாமல் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. என்ன இவங்க அவன் வந்த தேடி வந்தவன் இவங்க சம்பாஷணையை பார்க்குறான். என்னடா இவன் போய் கொன்று சமையல் பண்ணி கொண்டு வர சொன்னால் இவன் வந்து இவன்கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சைடில் கேட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஏன்னா ஓரமாக நெல், இவன் நான் இவனை அடித்து கொன்று தர்றேன், நீ சமையல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ரெண்டு பேருக்கு இடையில பெரும் சண்டை நடக்குது. இடும்பனுக்கும் பீமனுக்கு இடையில பெரும் யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தில் அப்படியே சும்மா பயங்கரமான சத்தம் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடக்குறாங்க. ஏன்னா அவன் இடும்பை அரக்கன் பெரிய சக்திசாலி, பலம் வாய்ந்தவன். பீமனும் குறைஞ்சவன் இல்லை, அவனுக்கும் 100 யானை பலம் அவனுக்கும் இருக்குது. அதனால் இடும்பன் நினச்ச மாதிரி பீமனை ஈஸியாக அடிச்சு தூக்கி போட முடியல. ஸோ என்ன செய்கிறா இடும்பி, இவங்க சண்டை பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இடும்பி பதட்டத்தோடு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கா. இப்போ அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இல்லை நம்ம மனசால் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்ட பீமனை சப்போர்ட் பண்ணுறதான்னு கன்ஃபியூஷன் நின்றுட்டு இருக்கா. இவங்க போடுற கூச்சல் சத்தத்தில் குந்தி, தர்மபுத்திரர் மற்ற எல்லா பிரதர்ஸும் எந்திரிச்சு ஓடியாராங்க. வந்தால் இங்கே பயங்கரமாக சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. சண்டையில் என்ன செய்கிறா, இடும்பி உள்ளே பூந்து கலந்துக்கிறான். எப்படின்னா பீமனுக்கு சப்போர்ட்டாக தன்னுடைய அண்ணனையே தாக்குறா. கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து இடும்பனை கொன்றுறாங்க. கொன்ன பின்னாடி இந்த இது யாரா அந்த பொண்ணு உன் கூட சேர்ந்துக்கிட்டு அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்னா, இல்லை இவன் எடுப்பேன் அரக்கன், இந்த வனத்துக்கு வந்தான் அதிபதி, இவ வந்து அவன் தங்கச்சி, இப்போ இந்த இடும்பை வந்து என்னை அடித்து கொன்று சாப்பிட்றதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். இடும்பி வந்து என் மேலே ஆசைப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க நின்றுக்கிட்டு இருக்கா. கடைசியில் சண்டையில் இவளும் கலந்துக்கிட்டு அவள் அண்ணனை கொல்றதுக்கு இவளும் உதவி பண்ண ஆரம்பிச்சிட்டா. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்றான். உடனே குந்தி என்ன சொல்கிறா, இல்லை மேலே ஏற்பட்ட ஆசையினால் தன்னுடைய அண்ணனையே கொல்ல துணிஞ்சிட்டா, அதனால் அவளை நீ கல்யாணம் பண்ணுறது தான் சரியான செயலாக இருக்கும் அப்படின்றா அம்மா. அதுக்கு இல்லை, அண்ணன் கல்யாணம் பண்ணாமல் இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ணால் அது சாஸ்திர விரோதம், தர்ம விரோதம், அதை செய்ய முடியாது, நான் செய்ய முடியாது அப்படின்றான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்ன அவள் உன் பேரில் ஆசைப்பட்டாச்சு, ஆசைப்பட்டது மட்டும் இல்லாமல் அண்ணனை வேறு கொன்னாச்சு, இப்போ அவளுக்கு அவள் எந்த ஆதரவும் இல்லை, நிர்கதியாக இருக்கா, நீ அவளை கல்யாணம் பண்ணி அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நாம் இந்த காட்டில் இருக்கலாம், அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்த பின்னாடி நாம் அந்த குழந்தைய அவள் கையில் கொடுத்துட்டு நம்ம போகலாம் அப்படின்றா குந்தி. இதுக்கு சம்மதமான்னு கேட்குறாங்க இடும்பிட்ட. அவளும் ஓகே சம்மதம் அப்படின்றா. கடைசியில் பீமனுக்கும் இடும்பிக்கும் அங்கே கல்யாணம் நடக்குது. இந்த இடத்துல அண்ணன், மூத்தவன் அண்ணன் இருக்கிறான், நான் அவனை விட்டுட்டு கல்யாணம் பண்ணக்கூடாது, அது சாஸ்திர தர்ம விரோதம் அப்படின்னு அவன் சொல்கிறதுக்கு தர்மன் என்ன சொல்கிறான், அல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் உன்னை விரும்புகிறா, உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்கிறா, அதனால் நீ அவளை திருமணம் பண்ணிக்கிறதுல எந்த சாஸ்திர சம்பிரதாயமும் குறுக்க வரல, அதனால் நீ அவளை திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இங்கே சொல்கிறான். இந்த இடத்துல இந்த இடத்துல நம்ம அதை அழுத்தி அண்டர்லைன் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கணும். இன்னொரு இடத்துல தர்மன் வேறு மாதிரி பேசுவான், அதனால் அங்கே நம்ம மேற்கோள் காட்டுவோம். அந்த இடத்துல தர்மன் அப்படி பேசுனா இங்கே தர்மன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நேயர்கள் இந்த இடத்த கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு மனித மாமிசம் சாப்பிடாதவங்க இவங்க, இடிம்பியோ மனித மாமிசம் சாப்பிட்றவா. இப்போ இவனை கல்யாணம் பண்ண பின்னாடி ஒரு கண்டிஷன் போட்டுறான் பீமன், இனிமே நீ மனித மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு இடும்பிக்கு சொல்லிடுறான். இடும்பியும் அந்த கண்டிஷன் அக்செப்ட் பண்ணிக்கிறா. இப்போ காட்டில் கிடைக்கக்கூடிய பழங்கள், கிழங்கு வகைகள் இதில் எடுத்துகிட்டு வந்து இவங்களெல்லாம் பசியாடுறாங்க. இவங்க பொழுது ஓடுது. ஒரு வருஷம் ஆகுது, இவளுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய அவங்க கையில் கொடுத்துட்டு இவங்க கிளம்புறாங்க பஞ்சபாண்டவர்கள். அந்த குழந்தை தான் கடோத்கஜன். கடோத்கஜன் என்ற குழந்தை பீமனுக்கும் இடிம்பிக்கும் பிறக்கும் குழந்தை. இப்போ எதிர்காலத்தில் குருஷேத்திரத்தில் நடக்கும் யுத்தத்தில் இவனுடைய பங்கு அளப்பரியது. கடோத்கஜனுடைய பங்கு அளப்பரியது.
அந்த குழந்தைய இடும்பிட்டு கொடுத்துட்டு கிளம்புறாங்க. கிளம்பி ஒரு மகரிஷியை சந்திக்கிறாங்க ஒரு வனத்தில். அடுத்த இந்த வனத்தை தாண்டி அடுத்த வனத்தில் அவர் கொடுத்த காய், கிழங்கு, பழங்களை உண்டு வாழ்ந்தனர். பிறகு அவருடைய ஆசிரமத்திலிருந்து அவர்களை அவரே அழைத்து செல்கிறார். ஏகச்சக்கரம் அப்படின்ற நகரத்துக்கு போகிறாங்க. போய் அங்கே ஒரு பிராமணன் வீட்டில் தங்குகிறார்கள்.